ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய பெயர் சொல்லுங்க, எந்த ஏரியால இருந்து நீங்க வரீங்க?
நான் அழகர்சாமி பாண்டியன், தமிழர் அதிகாரம் மற்றும் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்ட எதிர்ப்பு ஒருங்கிணைப்பாளர்.
இப்ப எதற்காக நான் பத்திரிகையாளர் சந்திப்பது?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்காகன்னா, ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டங்களில் வந்து இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள் தோண்டுவதற்கு வந்து தமிழக அரசின் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. அந்த அனுமதியை திரும்ப பெற சொல்லியும் அதே மாதிரி வந்து ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்க சொல்லி நாங்கள் இப்போ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புக்கு இன்னைக்கு வந்திருக்கோம்.
எத்தனை வருட போராட்டம் ஐயா இது?
இவங்க வந்து இது கிட்டத்தட்ட மூணு வருட போராட்டமாக நடந்துட்டு இருக்கு.
அங்க எத்தனை இடங்கள்ல இந்த
இருபது இடங்கள்ல ஆறு தாலுகாக்கள்ல ஆறு தாலுகாக்கள்ல இருக்கிற இருபது இடங்கள்ல வந்து இந்த இடத்த அவங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டமிட்ட பகுதி ஃபுல்லா ப பகுதியில் பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கு மண்டலம், அதாவது மன்னார் வடகுல உயிர்கோள காப்பகம் இருக்கு, ஆஹ் தேத்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இருக்கு, சித்திரங்குடி ப பறவை சரணாலயம் இருக்கு, கீழச்செல்வனூர் பறவைகள் சரணாலயம் இருக்கு. அதே மாதிரி வந்து இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு அனு அனுமதி வழங்கி இருக்கின்ற இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு தரமிக்க மிளகாய் விளைகிற குண்டு மிளகாய் விளைகிற பகுதி அது, பருத்தி விளை விளைகிற பகுதி, நெல் விளைகிற பகுதி. இது வந்து ஒரு விவசாய பகுதி, ஒரு விளை நிலங்கள் இருக்கிற பகுதியை வந்து இவங்க வந்து இந்த இடத்துக்கு தேர்ந்து இந்த திட்டத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இது ஆக்சுவலி வந்து மத்திய அரசோட திட்டம் இது.
ஆமா,
இல்ல மாநில அரசு இதற்கு வந்து என்ன ரியாக்ட் பண்றாங்க, என்ன உறுதிமொழி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
மத்திய அரசாங்கத்திற்கு இங்க இருக்கிற இந்திய அரசாங்கத்திற்கு வந்து அங்க இருக்கிற ஆர்காவனூர்ல இருக்கிற இந்த இடம் அப்படின்னு சொல்றப்ப அங்க இருக்கிற கிராம நிர்வாக அலுவலருக்கு தெரியாம, தாசில்தாருக்கு தெரியாம, கலெக்டருக்கு தெரியாம அந்த வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை வந்து அவங்க அமுல்படுத்த முடியாதுல. இந்த சர்வேல இந்த எண்ணு, இந்த இந்த சர்வே எண்ணுல, இந்த புல எண்ணுல இந்த இடம் இருக்கு, இது இன்னாருடைய இடம்ன்ற விஷயம் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு தெரியாது. மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுடைய கவனத்துக்கு வராம மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் ஒரு எல்முனை அளவோட எந்த ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. இதுதான் யதார்த்தம். இதை விட்டுட்டு நம்ம வந்து மத்திய அரசாங்கம் பண்றா எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு இங்க அரசாங்கம் தேவையில்லை, அதிகாரி தேவையில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு திட்டம் வருது, திட்டம் வருது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாது, அமைச்சருக்கு தெரியாதுன்னா அமைச்சர் இங்க இருக்கு, அமைச்சருக்கு எங்க காசுல தானே இங்க வந்து அவர் வந்து கார்ல போறாரு. அவர் போற காருக்குள்ள அந்த இது எரி பொருள் இருக்குல்ல, அது கூட எங்க காசுல தானே, அவர் போற காரும் எங்க காசுல தானே வாங்குறாரு. எங்களுடைய எங்களுக்கு எதிராக ஒரு திட்டத்தை ஒரு இங்க வர்றப்ப அந்த அதை பத்தி தெரியாததுக்கு எதுக்கு அமைச்சர், அதுக்கு எதுக்கு முதலமைச்சர், அதுக்கு எதுக்கு அரசாங்கம்?
போல அங்க வந்து ராமநாதபுரத்துல எத்தனை இடங்கள்ல அதை எடுக்கிறாங்க, மக்களுக்கு இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும்?
இருபது இடங்கள்ல நிலத்தடி நீ நீர்மட்டம் வந்து குறை சுத்தமா குறைஞ்சிரும். கிட்டத்தட்ட அவங்க வந்து சர்வதேச நாடுகள் தடை செய்த வந்து ஒரு அந்த அந்த நீரியல் விரிசல் முறையில தான் அந்த வந்து ஹை அந்த அந்த எப்படி ஹைட்ராலிக் ப்ரெஷர்னு சொல்றாங்க, நீரியல் விரிசல் முறையில தான் அவங்க ரெண்டு ஒரு மூவாயிரம் மீட்டர் ஆழத்துல இது பண்ண சொல்றப்ப உள்ள இருக்கிறத ஃபுல்லா இது பண்ண அப்படின்னா கடற்கரை கடற்கரை மாவட்டம் ராமநாதபுரம் அப்படின்றப்ப கடல் தண்ணி வந்து இங்க வந்து உள்ள வந்திருக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேளாண் நிலங்கள் வந்து முழுசா இதாயிரும். ஏற்கனவே இந்த டெல்டா பகுதியில வந்து இந்த திட்டத்தை தடை பண்ணிட்டாங்க. காவிரி படுகையில தடை பண்ண திட்டத்தை காவிரி படுகையில வந்து தடை பண்ண திட்டம் அங்க வந்து தீங்கு விளைக்கும்ன்ற திட்டம் ராமநாதபுரத்தில் நன்மை பயக்குமா? ஒரு திட்டம் செய்றது தவறான திட்டம்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலுமே, ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலுமே ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஐயா, அப்படியே உங்களுடைய பெயர் சொல்லிடுங்க.
சரி, அரங்க குணசேகரன், தலைவர், தமிழக மக்கள் புரட்சிக் கழகம், தஞ்சாவூர் மாவட்டம்.
எதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு ஐயா அது?
இந்த அரசுகள் வளர்ச்சி திட்டம் என்கிற பெயரில் விவசாயிகளையும் விவசாயம் செய்யக்கூடிய மக்களையும் பின்னுக்கு தள்ளி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு நலனுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களை ஹைட்ரோ கார்பன் என்றும் மீத்தேன் என்றும் சாகர்மாலா என்றும் எட்டு வழி சாலை என்றும் தமிழ்நாட்டுடைய மண், மணல், நிலம், நீர், கடல், காடு இவைகளை அழித்தொழிக்கிற திட்டங்களை வளர்ச்சி திட்டம் என்கிற பெயரில் அறிமுகப்படுத்துகிறார்கள். அரசு என்பது மத்திய அரசு மாநில அரசு என்றில்லை. அரசு என்பது ஒன்றுதான், அதனுடைய கொள்கை ஒன்றுதான். அந்த அடிப்படையில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நெடுவாசலில் கொண்டு வந்தபோது அதை அந்த மக்கள் ஆறு மாத காலம் தொடர்ந்து போராடி முறியடித்தார்கள். மீண்டும் தஞ்சை டெல்டாவில் மீத்தேன் திட்டங்களை ஈத்தேன் திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இந்த திட்டத்திற்கு முதலில் கையெழுத்து போட்டவர் இன்றைய தமிழக முதலமைச்சர், அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்தார். அதை எதிர்த்து மக்கள் வீரஞ்செறிந்த தொடர் போராட்டங்களை மூன்று ஆண்டுகள் நடத்தி அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டது. பின்னர் வந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேளாண் மண்டலம் என்று டெல்டாவை அறிவித்தார். அந்த வேளாண் மண்டல திட்டங்களை இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை இன்றைக்கு சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கொண்டு வந்து நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். அதற்கு சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை என்கிற பெயரில் மறைமுகமாக தமிழ்நாடு அரசும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசுக்கு தெரியாமல் சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை வந்திருக்க வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், உயர் அதிகார வர்க்கங்கள் மத்திய அரசினுடைய வாய்மொழி கட்டளைகளுக்கு உட்பட்டுத்தான் வேலை செய்கிறார்கள் தவிர மாநில அரசு அறிவிக்கிற திட்டங்களை பற்றி அவர்கள் கண்டுகொள்வதில்லை. எனவே பரந்தூர் விமான நிலையமாகட்டும், மேல்மா சிப்காட் ஆகட்டும், இப்பொழுது டங்ஸ்டன் திட்டத்துக்கு பிறகு கள்ளங்காடு என்கிற பகுதியில் மேலூரில் நடைமுறைப்படுத்துகிற சிப்காட் திட்டங்களாகட்டும், அனைத்திலும் நிலங்களை தாரை வார்க்கக்கூடிய, விவசாய நிலங்களை பாழடிக்கக்கூடிய திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நிலங்கள் சமவெளிகளிலிருந்து விவசாயிகளையும், கடலில் இருந்து மீனவர்களையும், காடுகளில் இருந்து பழங்குடி மக்களையும் அப்புறப்படுத்துகிற இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நில ஒருங்கிணைப்பு சட்டம் மூலமாக மொத்த நிலத்தையும் நீரையும் மாசுபடுத்துகிற அழிக்கிற தொழில் முதலீட்டு திட்டங்கள் என்கிற பெயரில் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான அரசுகளாகத்தான் அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாகும் அரசின் கொள்கை ஒன்றுதான். அந்த அடிப்படையில் இந்த சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் கொண்டு வரக்கூடிய ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நாங்கள் முறியடிப்பதற்கு திட்டமிட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறோம். இது இந்த போராட்டம் வீரியம் பெறும்.